அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை ஙப்போல் வளை. ந எழுத்து தனியாக பெரிதாக தெரியாத போதிலும் மற்ற எழுத்துகளுடன் சேர்ந்து மொழிக்கு பயன் அளிக்கிறது. அதுபோல் நாமும் எனக்கென்ன பயன் என்று எண்ணாமல் பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதனை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மருதாசலம் என்ற கிராமத்தில் கார்த்திக் என்ற நல்ல மனம் கொண்ட இளைஞன் வாழ்ந்தான். ஒரு வருடம் கடும் மழையால் கிராமம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது. மக்கள் பலர் வீடுகளில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்தனர். கார்த்திக்கிடம் ஒரு பழைய படகு இருந்தது. அவன் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் முதலில் அண்டை வீட்டாரையும் பிறகு முதியவர்களையும் குழந்தைகளையும் படகில் ஏற்றி பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றான். அவனுக்கு எந்த பரிசும் கிடைக்கவில்லை. ஆனால் முழு கிராமமும் அவனை பாராட்டியது. இந்தக் கதை நமக்கு சொல்லும் பாடம்: தன்னலமின்றி பிறருக்கு பயனாக இருப்பதே உயர்ந்த வாழ்க்கை நெறி. பிறருக்கு பயன் தருவது உண்மையான மனிதத்தன்மையும் பெருமையும் ஆகும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.